மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் விண்ணை முட்டும் அளவிற்கு விலைவாசி உயர்ந்துள்ளது என அதிமுக மாவட்ட செயலாளரும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளருமான குமரகுரு ஆவேச பேச்சு.
போட்டான். எங்கள் சர்ச்சுக்கு ஃபாதர்கிட்ட பார்க்க வந்திருக்கேன், உங்களை பார்க்க வந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு எல்லா ஏற்பாடையும் செய்ய முடியும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, உங்கள் வீட்டில் தினம் வந்து நான் உட்காந்து சாப்பிட முடியாது. அந்த அமைச்சராக இருக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை தேவைகள், ரோடு வசதியா, குடிநீர் வசதியா, இது போன்ற வசதிகளை எல்லாம் செய்து கொடுப்பது தான் தலைவர் எங்களுக்கு இட்டிருக்கிற கட்டளை. உங்கள் கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று செய்து நாம் தான் முத முத நம்ம வண்டியில் தான் பானை சின்னத்தை போட்டோம். அதுக்கப்புறம் தான் இவங்க பானை சின்னமே நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதுவே நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. ஆகவே நீங்கள் எல்லாம் பானை பானை பானை, இந்த பானை சின்னத்தில் எல்லோரும் வாக்களித்து தமிழ்நாட்டிலேயே நம்ம திருக்கோயிலூர் தொகுதி தான் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் இந்த வேட்பாளரை ஜெயிக்க வச்சோங்கிற பெருமையை வாங்கி தரணும். தருவீங்களா? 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 ஆமாம், நல்லா எல்லாரும் சேர்ந்து எல்லா மதத்தினரும் அண்ணன் தம்பி மாமா மச்சானா பழகி கொண்டிருப்பவர்கள் தான் நாம். எல்லோரும் சேர்ந்து இந்த பானை சின்னத்திலே வாக்களித்து மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளர் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு தா தரம் உங்கள் பாதங்களை தொட்டு பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.